லூக்கா நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி இரண்டு முடிய உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த லேவி என்னும் பெயருடைய வரி தண்டுபவர் ஒருவரை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். இந்த லேவி தம் வீட்டில் அவருக்கு ஒரு பெரிய விருந்து அளித்தார். வரி தண்டுபவர்களும் மற்றவர்களும் பெருந்திரளாய் அவர்களோடு பந்தியில் அமர்ந்தார்கள். பரிசேயர்களும் அவர்களைச் சேர்ந்த மறைநூல் அறிஞர்களும் முணுமுணுத்து இயேசுவின் சீடரிடம், வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று கேட்டனர். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நோயற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையானவர்களை அல்ல பாவிகளையே மனம் மாற அழைக்க வந்தேன் என்றார். நோய் நோயற்று அல்ல அல்ல நோய் நோயுற்றே மருத்துவர் மருத்துவர் தேவை. நோய் நோயற்று அல்ல அல்ல நோய் நோயுற்றே மருத்துவர் மருத்துவர் தேவை.